இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம் வாழ்க்கைக்கு உறவுகள் அவசியமா அல்லது அவசியமற்றதா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இந்த பதிவு போக போகுது. இந்த பதிவில் குறிப்பாக நம்ம பார்க்க போகிறது உறவுகளை தவிர்த்து விட்டும், அதாவது சொந்த பந்தங்களை நம்ம வந்து முழுமையாக வந்து அவங்கள வந்து தவிர்த்துட்டும் நம்ம வந்து வாழ முடியாது. ஒரு சில குடும்பங்களில் சொந்தங்கள்னால தான் பல குடும்பங்கள் சீரழியுது. அப்படி பார்க்க போகிறப்ப ரெண்டு பக்கமே நமக்கு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு அவங்க உடன்பட்டு நம்ம கருத்துக்கும் அவங்களுக்கும் நமக்கு உதவியாக இருக்கிற மாதிரியோ இல்லை எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அந்த பிரச்சனையை பெருசாக பார்க்காம போகக்கூடிய ஒரு உறவாக இருந்தாங்க அப்படின்னா நம்மளும் அவங்க கூட ஒரு சுமூகமான ஒரே நிலையை ஏற்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ட்ராவல் பண்ணிட்டு போகலாம். இல்லை இந்த உறவுகளால் தான் எங்கள் குடும்பமே இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போகுது, ஒரு ஒரு முறை இவங்களால தான் பிரச்சனையாகுது, சங்கடமாகுது, எங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா போயிட்டு அவங்கள்ட்ட சண்டையெல்லாம் போட்டுட்ருக்காதீங்க. நீங்கள் அமைதியாக உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்ருங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்கள். கோவத்தில் சண்டை போடுறதுனால யாருக்கும் எதுவுமே ஆக போகிறதில்ல. ஒன்று நீங்கள் உங்களை இழந்துருவீங்க, இல்லை உங்களை சார்ந்த உறவுகளை இழக்கக்கூடிய நிலை வந்துடும். அதுதான் உண்மை. ஒரு நாள் அவங்களே புரிஞ்சு மாறி வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும் நீங்கள் அமைதியாக போனால். ஒருவேளை நீங்கள் கோவப்பட்டு அந்த நேரத்தில் பேசிட்டீங்க அப்படின்னா காலம் முழுக்க அந்த உறவானது உங்கள் கூட நீடிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை அவங்க செய்கிற செயலோ இல்லை பேசுகிற பேச்சோ இல்லை நடந்துக்கிற முறையோ உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகலையா, பரவாயில்ல விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க அமைதியாக. ஒரு நாள் வரும், ஒரு சூழ்நிலை வரும், அப்போ உணர்ந்து பார்ப்பாங்க. அப்படியே உணர்ந்து பார்க்கலன்னு பரவாயில்லைங்க, நம்ம தான் ஒதுங்கி போயிட்டோம்ல, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம இருக்க போகிறோம். அவங்களும் நல்லா இருக்கட்டும். அவங்கள நம்ம வந்து பொறாமைப்பட்டோ அவங்க மேலே நம்ம திட்டியோ கோவப்பட்டோ, குறிப்பாக 4 பேருக்கிட்ட அவங்கள பற்றி விமர்சனம் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. அது வந்து எந்த ஒரு நல்ல செயலையும் நல்ல ஒரு விளைவையோ சம்மந்தப்பட்ட உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி அதை ஏற்படுத்த போகிறதே கிடையாது. இன்னும் 4 பேர்கிட்ட குறை சொல்கிறது, அவங்கள பற்றி இவங்கள்ட்ட சொல்கிறது, இவங்கள அவங்கள்ட்ட சொல்லி விடுறது, இந்த வேலையை எப்போ நம்ம நிப்பாட்டுறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் இருக்கும், நமக்கு எதிராக இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். ஒதுங்கி போவோம், பிடிக்கலையா பரவாயில்ல ஒதுங்கி போவோம். அவங்கள திட்டி 4 பேர்கிட்ட குறை சொல்லி அவங்கள வேறு ஒருத்தர் அவங்க சொந்தக்காரவங்கள்ட்டெல்லாம் போயிட்டு நம்ம சொல்லி அவங்களும் காயப்பட்டு நமக்கும் காயப்பட்டு இதனால் யாருக்கு என்ன பயன்? நல்லா யோசிச்சு பாருங்கள். வார்த்தையால் மட்டும் தான் பேசிகிட்டே இருப்போமே ஒழிய ரெண்டு பேருக்கும் சுமூகமாக ஒரு நிலை ஏற்படுமா அப்படின்னா கிடையாது. அப்படி ஏற்படுறதா இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனை வரப்போ அப்போவே ரெண்டு பேருமே பேசி அப்போயே ஒரு நிலைக்கு வந்துருக்கலாம். இப்போ ஆமாப்பா இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதப்பா, நாளை பின்ன நம்ம எதுவாக இருந்தாலும் நல்லது கெட்டதுன்னா ஒத்துழைமையாக இருக்கணும், அப்படின்னு சொல்லிவிட்டு, அதனால் விட்டு கொடுத்து பாப்பா, ஏதோ நடந்து நடந்துட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உறவாக இருந்ததுன்னா, அதை எந்த பிரச்சனை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த ஸ்பாட்லேயே சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க தான் உறவு நாளை பின்ன எப்பொழுதுமே நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற. அதனால் ஒதுங்கி போங்க. அந்த இறைவன் துணை உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்கள் வாழ்வில் எடுத்த முடிவுகளை நீங்கள் வந்து தொடர்ந்து பயணத்தை மேற்கொண்டே இருங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்காக நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி அவங்களுக்காக சிந்திச்சு அவங்கள பற்றி நாலு பேர்கிட்ட குறை சொல்லி அவங்க மேலே பொறாமப்பட்டு, ச்சே அன்னைக்கு இவங்கெல்லாம் இப்படி பேசிடக்கூடாதுல்ல அப்படி இப்படின்னு நினச்சி நம்மளுடைய நிகழ்காலத்தை நம்மளோட டைமை வேஸ்ட்டு பண்ணி அவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு கர்மம் சேர்க்குற மாதிரி போய் அவங்கள பற்றி நாலு பேர்கிட்ட அவதூறு சொல்லி விமர்சனம் பண்ணி யாருக்கு என்ன ஆக போகுது? ஒன்றுமே கிடையாது. யார் யார் என்னென்ன நினைக்கிறாங்க, யார் யார் என்னென்ன செய்கிறாங்களோ அது சரியாக தவறான்ட்டு அவங்க மனப்பூர்வமாக அதை உணர்ந்து பார்த்தா மட்டும்தான் எல்லா விஷயத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் ஒழிய, 2 பேரை வச்சு பேசலாம், 4 பேரை வச்சு பேசலாம், 100 பேரை கூட வச்சு பேசலாம். ஆனால் சம்மந்தப்பட்டவங்க அதை ஒத்துப்பாங்களா? கிடையாது. அதனால் அவங்கவுங்க மனசுக்கு அது சரி தவறு அப்படின்னு படும்ல, ஒரு நாள் புரிதல் ஏற்படும் பார்த்தீங்களா? அப்போ மட்டும்தான் அதுக்கான தீர்வு கிடைக்கும் ஒழிய உடனே நம்ம எல்லாத்தையும் பேசிட்டு உடனே இது பண்ணிட முடியாது. கோர்ட்லேயே பாருங்கள், இன்றைக்கி ஒருத்தவன் எதுவும் பண்ணிட்டு போனால் கூட நாளைக்காக தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது 2 மாதம் ஆகுது, 5 மாதம் ஆகுது, 5 வருஷம் கூட ஆகுது, 10 வருஷம் கூட கடந்து கூட சில கேஸுக்கெல்லாம் தீர்ப்பு வழங்குறாங்க. அந்த மாதிரி தான். அதனால் உங்களுடைய நிகழ்காலத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கோட்பாடு என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, அதில் உங்களுடைய முழு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட வழியில் நீங்கள் தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்வது தான் உங்களுக்கான வெற்றிக்கான முதல் படி. நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருமே நமக்கு வந்து ஆறுதலாக இருப்பாங்க, எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு என்றது இன்றைய காலத்தில் மிக மிக தவறு. நமக்கு நம்ம தான் ஆறுதல், நமக்கு நம்ம தான் சப்போர்ட்டு. இவங்க சப்போர்ட் பண்ணலையே, இவங்க எதிர்த்து பேசுகிறாங்களே, இவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுடைய காலம் வீணாக போயிடும். அதனால் உங்களுடைய இது என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய எய்ம் என்ன, அதில் நீங்கள் விடாமுயற்சியோட எதுக்கும் தளராமல் மனம் சோர்வடைஞ்சாமல் மன வலிமையோட போராடி முன்னேறிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களுக்கான வெற்றியை அந்த இறைவன் கொண்டாந்து உங்களுடைய காலடியில் சமர்ப்பிச்சுட்டு போவார். அதுக்கு உங்களுடைய முழு நேரத்தையும் அதுக்காக நீங்கள் கொடுத்தே ஆகணும். அப்போ தான் வருவார் ஒழிஞ்சு சும்மா உட்காந்துருந்தாலும் அவர் வந்து கொடுத்துட மாட்டார். நீங்கள் முழு மூச்சாக வேறு எதையுமே சிந்திக்காமல் உங்களுடைய வெற்றி ஒன்று தான் இலக்குன்ட்டு போராடுறீங்க பார்த்தீங்களா? அது எந்த செயலாக வேணுமோ இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், புதுசாக ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே சரி, ஒரு வீடு கட்டுறீங்க, எதுவாக இருந்தாலுமே உங்கள் முழு மூச்சோட அதே சிந்தனையோட தொடர்ந்து நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அது வெற்றியில் தான் போய் முடியும். அதுக்கு அந்த இறைவன் அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அவரே கொண்டாந்து அதை வந்து நிகழ்த்தி கொடுத்துட்டே போயிடுவார். இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு முதல்ல குறை சொல்கிறதையும் அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுகிறவங்களையும் அவங்கள்ட்டேருந்து விலகியே இருங்க. அதனால் யாருக்குமே எந்த யூஸுமே கிடையாதுங்க. அதுதான் உண்மை. ஒருத்தன் தப்பு பண்ணுறானா, உனக்கு அதில் உரிமை இருக்கா, நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கியா, அவன் வாழ்க்கையை பற்றி உனக்கு வந்து அந்த அளவுக்கு அக்கறை இருந்தால் நீ அவன்கிட்ட நேராகவே சொல்லிட்டு போயிடலாமே. இந்த மாதிரி நீ பண்ணுற இது தவறு, இந்த மாதிரி பேசுகிற நீ தவறு, இது மாதிரி திருத்திக்க, இது வந்து அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லையே. அதை தான் யாருமே பண்ணுறதே கிடையாது. இங்கே போய் அவங்கள்ட்ட சொல்கிறது, அதை போய் இவங்கள்ட்ட சொல்கிறது, இப்படியே மாற்றி மாற்றி சொல்லிட்டு இவங்க ஏதோ நல்லவங்க மாதிரி பேர் எடுக்கிறதுக்கோ, இல்லை இவங்களோட நேரத்தை வீணாடிச்சு நம்மளுடைய நேரத்தை வீணாடிச்சு, ஆனால் அதுக்கான தீர்வு யாராலையுமே கொடுக்க முடியல அப்படிங்கிறப்ப அதை பற்றி எதுக்கு பேசணும்? அதுக்கு அமைதியாக இருந்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலாமே. உங்களுடைய வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்கள். உங்கள் குடும்பத்தை பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை வருங்காலத்தில் நல்ல ஒரு தலைமுறையாக அந்த சமுதாயத்தில் இருக்கணும் அப்படின்னா அதை வளர்த்தெடுக்கிற பொறுப்பு பெற்றோர்கள் உங்களுக்கு தான் இருக்குது. அதை சரியான வழிமுறையில் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவியை, கல்வி உதவியாக இருக்கலாம், உணவு உதவியாக இருக்கலாம், தானங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி சிறு சிறு விஷயம் நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். உங்களால் எந்த அளவுக்கு வருமானத்துக்கு இருக்கோ அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இது நம்மளுடைய பிள்ளைகளுக்குமே கற்றுக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே இந்த உலகத்தில் கிடச்சிறது கிடையாது. அப்படி ஏதோ இறைவன் புண்ணியத்தில் நமக்கு நல்ல வேலையோ நல்ல ஒரு வருமானமோ இறைவன் கொடுத்திருந்தார் அப்படின்னா அதில் ஒரு சிறு பகுதி அதை எடுத்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படின்னு நினைக்க தேவையில்ல. பொருளாதாரத்திலேயோ ஒரு ஏழ்மை நிலையிலையோ இல்லை ஒரு தாய் தந்தை இல்லாத மாணவ மாணவிகளுக்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்த உதவினா அதுதான் மிகப்பெரிய ஒரு புண்ணியம். இந்த மாதிரி நல்ல செயல்களை நம்மளுடைய மனதை செலுத்தி அதற்காக நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த வழியில் போனோம் அப்படின்னு வச்சிங்களேன், இந்த அவதூறு பரப்புறது, இந்த உறவுகளில் சண்டை, மனசங்கடம், இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே தேவையில்ல. நமக்கு ஒரு ரூட்டு இறைவன் கொடுத்துருக்காரு. அந்த ரூட்டில் நம்ம பாட்டை பயணப்பட்டுட்டு நல்லதொரு வழியவும் நம்ம வாழ்ந்து 4 பேருக்கு உதாரணமாகவும் இருந்துட்டு போகலாம். இறைவன் பாக்கியமும் இறைவனோட அனுக்கிரகமும் எப்பொழுதுமே நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். புறம் பேசுகிறதுனாலையும் அடுத்தவங்களை பழி சொல்கிறதுனாலையும் பொறாமைப்படுறதுனாலையும் 1% கூட யாருக்கும் எந்த லாபமே இல்லை. அதை அந்த இறைவன் கூட விரும்பவே மாட்டார். என்னடா இவன் ஓயாமல் அவனே குறை சொல்லிகிட்டு இருக்கான், அவனே புறம் பேசிகிட்டு இருக்கிறான், இங்கே பாரு அவன்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்ட்டு பொறாமப்படுறான். இந்த மாதிரி எண்ணத்தில் இருந்தோம் அப்படின்னா இறைவன் நமக்கு எப்படி கொடுப்பாரு? சரி, அப்போ பணம்னா இவனுக்கு பொறாமை போல பிடிக்காதுன்னு சொல்லி அதையும் தடுத்துருவார். அடுத்தவங்க 4 பேர் விமர்சனம் பண்ணோம்னா யாரையுமே இவனுக்கு பிடிக்காதுன்னு போல் சொல்லிவிட்டு உறவுகளையும் நல்ல நண்பர்களையும் நம்மள்ட்டேருந்து கூட பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல எண்ணங்களை வளர்த்துங்க, நல்ல சிந்தனையை 4 பேர்கிட்ட சொல்லுங்கள், நல்ல உறவை மேம்படுங்க, நல்ல வார்த்தையை பேசுங்க, நல்ல செயலை செய்யுங்க. அந்த இறைவன் நல்லதையே நமக்கு செய்வார். அந்த நம்பிக்கை எனக்கும் உண்டு, அது உங்களுக்கும் நடக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கும் நடக்கணும். அனைத்து ஜீவராசிகளும் இயற்கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் வேண்டிய உணவையும் காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம் பஞ்சபூதங்களையும் பாதுகாத்து எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.